ஆ வணக்கம். நாங்கள் தூத்துக்குடி சிறார் சிறைகள் நூலகத்திலேருந்து வந்திருக்கோம். இந்த சைமன் தோழர் குமிழ்முனை வண்டி அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி நூறாவது விழா கொண்டாடுறாங்க. ஐம்பதாவது விழா கொண்டாடும் போதுமே நாங்கள் வரணும்னு நினச்சிருந்தோம். நான் இதுக்கு முன்னாடி ரெண்டு தடவை வந்திருக்கேன் வந்திருக்கேன் இன்றைக்கி நூறாவது விழாவில் எப்படியாவது வந்து கலந்துக்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நூலகத்தில் உள்ள பிள்ளைங்கள்லாம் எப்போதும் வார வாரம் வாசிப்புகள் நடத்துகிற அந்த குழந்தைகள்லாம் கூப்பிட்டு வந்து இங்கே கொண்டு வந்து வாசிக்க வைக்கணும்னு இருந்தேன். எல்லா குழந்தைகளுக்குமே இங்கே உள்ள புத்தகங்கள்லாம் ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏற்கனவே நாங்கள் இங்கே வந்து புத்தகம் வாசிக்கும் போது அந்த எழுத்தாளர்கள்ட்டெல்லாம் நாங்கள் பேசுகிற வாய்ப்பை வந்து சைமன் தோழர் ஏற்படுத்தி கொடுத்தாங்க. இதே மாதிரி வாசிக்கிறதுக்கு ஆட்கள்லாம் ரொம்ப கூட்டிகிட்டு தான் இருக்காங்க. புத்தகங்களும் நிறைய நிறைய புது புத்தகங்கள் இளம் எழுத்தாளர்கள்லாம் நிறைய அறிமுகப்படுத்திட்டு இருக்காங்க. அதனால் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த நிகழ்வு வந்து இன்னும் பெருமளவு வளர்ச்சி அடையணும்னு நாங்கள் வாழ்த்தி வாழ்த்துறதுக்காண்டியும் வாசிக்கிறதுக்காண்டியும் இன்றைக்கி வந்திருக்கோம். ரொம்ப நன்றி, மகிழ்ச்சி.
வணக்கம். எனக்கு வந்து லைப்ரரியில் வந்து பிடிச்சதே புக்கு படிக்கிறது தான். அது வந்து இப்போ என் மால் வாழ்க்கையில் வந்து நிறைய மாற்றங்களை ஏற்படுத்தியிருக்கு. இப்போ வந்து நான் நல்லா படிக்கிறதுக்கும் புக்ஸ் தான் உதவுது. இப்போ வந்து நான் படிக்கிறதுனால நிறைய வேலைகளுக்கும் போக முடியும். அதனால் வந்து இப்போது நிறைய பேர்த்துக்கு நம்மளால் உதவியும் செய்ய முடியுது. இப்போ வந்து சில பேர் வந்து நினைப்பாங்க, புக்கு படிக்கிறதே நல்லா இன்ட்ரெஸ்ட்டாகவே இருக்காது போல் அப்படின்னு நினைப்பாங்க சில பேர். அதனால நிறைய பேர் புக்கு படிங்க ப்ளீஸ். என் பேர் எஸ் சுதிஷ்ணா.
வணக்கம், என் பெயர் ஜெயின் சாண்ட்ரியா. நான் இங்கே எனக்கு வந்தது ரொம்ப பிடிச்சிருக்குது. இந்த புக்ஸ் எல்லாம் எனக்கு படிக்கிறதுக்கும் ஆர்வமாக இருந்தது. இங்கே நான் இன்னைக்கு தான் வந்தேன். ஆனால் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது.
முனை முனை வண்டி வாசிப்பு வந்து பார்த்தோன்னே.
இந்த சைமா அண்ணனுக்கு நான் வணக்க நன்றி சொல்கிறேன்.
இன்னும் முடியலையா? அவர் கேமராமேன் சரியில்லை. அந்த பாருங்க, அவரை பாருங்க. ஹலோ,
கல்வியினுடைய சிறப்பை தனிப்பாடல் திரட்டு. வெள்ளத்தால் அழியாது, வெந்தனலால் வேகாது, வேந்தராலும் கொல்லத்தான் முடியாது, கொடுத்தாலும் நிறைவஞ்சி குறைவராது, கள்ளர்க்கோ பயமில்லை காவலுக்கோ மிக எளிது, கல்வி என்னும் உள்ள பொருள் உள்ளிருக்க புறத்தே ஒரு பொருள் தேடி உழல்கின்றேரே என்ற தனிப்பாடல் திரட்டுக்கு ஏற்ப கல்வியினுடைய சிறப்பை இந்த உலகமெல்லாம் உணரச் செய்வதற்காக நூலகம் தேடி செல்லக்கூடியவர்களை விடுத்து இன்று மக்களை தேடி நூலகம் வந்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில் தோழர் சைமன் அவர்கள் தொடர்ந்து இந்த வாகனத்தில் நூலகத்தை கொண்டு வந்திருக்கிறார். இது நூறாவது நாள் இந்த விழாவை வெற்றி விழாவாக எடுத்துக்கொண்டிருக்கிற அனைத்து பொதுமக்களுக்கும் தூத்துக்குடி வாழ் மக்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். தொடர்ந்து இதனை பயன்படுத்தி அவருடைய நூலகத்தை புத்தகத்தையும் பெருக்குவதற்கு எல்லோரும் உதவி செய்யும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
அண்ணன் கையில மாயாமணியை வச்சுக்கிட்ட சொல்லு. சார்ட்ட இருக்கு.
நம்ம தூத்துக்குடி மாநகரில் வந்து புதிய முறையில் புதிய முறையில் இந்த மாதிரி ஒரு வாகனத்தில் புத்தகங்களை வச்சு மக்களை வாசிக்க வைக்கணும் அப்படிங்கிற வாசிப்பை தூண்டுறதுக்காக இந்த ஒரு புதிய முயற்சி. இது இன்னைக்கு நூறாவது நாள் வந்திருக்கிறதுனால சிறப்பாகவும் எல்லாராலையும் பார்க்கப்படுது. இது இன்னும் பல பல நாட்கள் தாண்டி வரணும், இதை விட ப பெரு வளர்ச்சி வரணும் அப்படிங்கிறது எங்களோட ஆசை. நிறைய பேருக்கு வந்து இந்த புத்தகங்கள்லாம் கிடைக்காது. இங்கே தூத்துக்குடியில் நிறைய கடைகளை போனால் கூட கிடைக்காது. அந்த மாதிரி புத்தகங்கள்லாம் இங்கே தான் இருக்குது. சி முக்கியமாக குறிப்பிடும்படி சொன்னீங்கன்னா சிறார் இலக்கியம், சின்ன சின்ன பிள்ளைங்க படிக்கிறதுக்காக நிறைய புத்தகங்கள் வச்சுருக்குறாங்க. கிடைக்க அரிய புத்தகங்கள்லாம் இங்கே இருக்குது. எல்லோரும் வாங்க, வந்து இவங்களுக்கு ஆதரவு கொடுங்க. நாங்கள் எல்லோரும் சேர்ந்து ஒரு கூட்டு அமைப்பாக தான் இருந்து இந்த முயற்சி எடுத்திருக்கோம். இன்றைக்கி நூறாவது நாளுங்கிறதுனால பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். இன்னும் தொடர்ந்து பல நாட்கள் பெரிய அளவில் வரணும் அப்படிங்கிறது எங்களோட ஆசையாக இருக்குது. அதனால் எங்களோட தொடுவானம் கலை இலக்கிய பேரவை சார்பில் குமிழ்முனை வண்டி வாசிப்பு இயக்கத்தை வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வண்டி வேணுமா?
அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
ஆ, என்ன சொல்லணும்? ஆ, அனைவருக்கும் வணக்கம். தூத்துக்குடியில் மக்கள் அனைவர்கிட்டையும் வாசிப்புடைய பழக்கத்தை கொண்டு போய் எல்லாருக்கிட்டையும் சேர்க்கணுங்கிற பெரிய முயற்சியை வந்து சைமன் எடுத்து இன்னைக்கு நூறாவது நாளாக வந்து அடைஞ்சிருக்கோம். குமிழ்முனை அப்படிங்கிற பெயரில் வா புஸ்தக வாசிப்பு வண்டியை வந்து இந்த இடத்துல வ உ சி கோளரங்கத்துக்கு எதிர்ப்புறத்தில் தினமும் கால மாலை எட்டு மணிலேருந்து இரவு பத்து மணி வரைக்கும் வந்து இங்கே புஸ்தகங்களோட வந்து உட்காந்துருவார். இங்கே வர்ற போகிறவங்க எல்லாருமே வந்து இந்த புஸ்தகங்களெல்லாம் வாசித்து அவங்க வந்து வாசிப்பை வந்து வளர்த்துக்க இது ரொம்ப உதவியாக இருந்துச்சு. இந்த முயற்சி இன்னைக்கு நூறாவது நாள் எட்டி இருக்குன்னு நினைக்கும் போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இன்னும் நீங்கள் எல்லாருமே வரணும், இந்த பெரும் முயற்சிக்கு நீங்கள் ஆதரவு தரணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டு என்னுடைய வாழ்த்தையை முடிச்சுக்கிறேன்.